ஏய் ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பி ஹாப்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப வித்தியாசமான ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். தன்னோட மனைவி இறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பொண்ணோட டீச்சரை காதலிக்கிற ஒரு அப்பா, 70 வயதுலயும் பக்கத்து வீட்டுல இருக்கிற குசும்ன்ற ஒரு லேடிய சைட் அடிக்கிற தாத்தா. இவங்களுக்கு மத்தியில இங்க ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க. அவங்க எந்நேரமும் டிவி பார்த்து டிவி பார்த்து அதுல அவங்களுக்கு ஒரு விபரீத ஆசை வருது. அது என்ன, அடுத்தடுத்து காத்திருக்கிற ட்விஸ்டுகள்லாம் என்னன்னு சொல்லிதான் இந்த கதையில ரொம்ப விறுவிறுப்பா பார்க்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. நான் பேசினது பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சின்ன லைக் போடுங்க. நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே தாரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க சின்ன பொண்ணு தாங்க, 4ஆம் வகுப்பு தான் படிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. அந்த வயசுலயே நம்ம தாராக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கும். அவங்க நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கூட தான் ஒரு காம்படிஷன்ல கலந்துகிட்டு பயங்கரமா டான்ஸ் ஆடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜெயிக்கிற மாதிரி அங்க கனவு காணுவாங்க. இதுக்கு காரணம் இந்த தாரா டெய்லி டிவி பாக்குறது தாங்க. இந்த தாரா டிவி பார்த்து டிவி பார்த்து இந்த டிவியில ரியாலிட்டி ஷோலாம் இருக்கு பாத்தீங்களா, அப்படி ஒரு டான்ஸ் காம்படிஷன் இருக்கு. அது இந்தியா முழுக்க பயங்கர பிரபலங்க. அந்த டான்ஸ் காம்படிஷன்ல நம்ம எப்படின்னா சேர்ந்தாகணும்ன்ற மாதிரி இந்த தாரா நினைப்பாங்க. இப்ப தான் அப்பா கிட்டையும் அந்த ஆசைகளை சொல்றப்போ, நீ இப்படி துரு துருன்னு பேசுறது, அறிவாளித்தனமா இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உன் அறிவெல்லாம் படிப்புல காட்டாம டான்ஸ்ல காட்டுறதுதான் எனக்கு பயமா இருக்கு. ஒழுங்கா ஸ்கூலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி அவங்கள ரெடி பண்ணி அங்க சாப்பிடவும் வைக்க, அப்பதான் தாராக்கு ஒரு தாத்தா இருப்பாரு. அவர் அந்த இடத்துக்கு வராரு. நம்ம தாரா அவங்க தாத்தாவுடைய செல்லங்க. தாராவோட அம்மா அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே இறந்துருவாங்க. அப்படி அம்மா போனதுல இருந்து அப்பாவும் தாரா கிட்ட கொஞ்சம் சிடுசிடுன்னு தான் பேசுவாரு. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள்னே சொல்லலாம். தாத்தா மட்டும் தான் செல்லம் கொடுத்து வளர்ப்பாரு. அப்படிப்பட்ட தாத்தாவும் பக்கத்து வீட்டுல இருக்கிற குசும் அப்படின்ற ஒரு லேடிய ரொம்ப நாளா சைட் அடிச்சுக்கிட்டும் இருப்பாரு. இப்ப நம்ம தாரா அப்படியே சாப்பிட்டுட்டு அவங்க மனசுல எதுனா தோன்றுச்சுன்னா அப்பா கிட்டையும் தாத்தா கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஒரு லெட்டர்ல அவங்க அம்மாக்கு எழுதி அங்க இருக்கிற ஒரு உண்டியல்ல போட்டுட்டு இப்ப நேரா அவங்க பள்ளிக்கூடத்துக்கும் கிளம்புறாங்க. டெய்லி தாராவை அவங்க அப்பா தான் பத்திரமா பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து சேர்ப்பாரு. போற வழியிலையும் தாரா மேகி மேம் அப்படின்ற ஒரு டான்ஸ் டீச்சர் இருக்காங்க. அவங்க இப்ப எங்க பள்ளிக்கூடத்துல நடக்க போற காம்படிஷனுக்கு ஜட்ஜா வராங்க. இன்னைக்கு அந்த காம்படிஷன்ல நான் டான்ஸ் வேற ஆடுறேன், நீ கண்டிப்பா வந்து பாக்கணும்ன்ற மாதிரி அவங்க அப்பாவை கூப்பிட, நம்ம ஹீரோவுமே ஒரு பேங்க்ல தாங்க வேலை பார்ப்பாரு. தனக்கு பேங்க்ல முக்கியமான வேலை இருக்கு, வர முடியாதுன்ற மாதிரி சொல்ல, அம்மாவா இருந்தா வந்திருப்பா, ஆனா உன்னால வர முடியாதுலப்பா, சரி விடுப்பா நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி அங்க நம்ம தாராவும் கோச்சிக்கிட்டு போறாங்க. மக கோச்சிக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இப்ப அப்பாவும் மனசு தாங்காம அந்த காம்படிஷன்ல வந்து தான் மக நடனம் ஆடுறதையும் பார்க்க அங்க நிறைய குழந்தைகள் நடனம் ஆடுறாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா அம்மா அவ்வளோ என்கரேஜ் பண்றாங்க. அதை பார்த்ததும் நம்மளும் நம்ம மகளுக்கு என்கரேஜ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்க, அப்படிதாங்க முதல் வாட்டி தாராவுடைய நடனத்தை நம்ம ஹீரோ பாக்குறாரு. ஹீரோ மாதிரியே அங்க இருக்கிற மக்களும் சேர்ந்து வியந்து போறாங்க. ஏன்னா அந்த குழந்தை அப்படி ஒரு நடனத்தை ஆடுது. அது மட்டும் இல்லைங்க, அங்க ஜட்ஜா மேகின்னு ஒரு மும்பையில இருந்து ஒரு மேடம் வந்திருப்பாங்க. அவங்களுமே பார்த்து வியந்து போய் நேரா ஸ்டேஜுக்கு வந்து இந்த பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்ற மாதிரியும் அறிவிக்க, அதை தவிர்த்து நான் ஒரு அகாடமி நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த அகாடமிக்கு நான் தாராவை நேரடியா செலக்ட் பண்றேன். அவளை இப்பவே மும்பைக்கு வாங்க, என்னோட அகாடமியில சேர்ந்து அவளை ஒரு பெரிய டான்சரா ஆக்குங்க. டிவியில இருக்கிற இந்தியன் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துகிட்டு அந்த டைட்டிலையும் தாராக்கு வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இதெல்லாம் கூட்டத்துல இருக்கிற ஹீரோக்கு சிரிப்பை தாங்க கொடுக்குது. அவர் அந்த கூட்டத்திலேயே குலுங்கி குலுங்கி சிரிச்சு, ஊட்டியில இருக்கிற இந்த கான்வென்ட் ஸ்கூலை விட்டுட்டு ஏதோ மும்பைல ஒரு ஓரத்துல வந்து டான்ஸ் ஸ்கூல்ல சேர்க்க சொல்றீங்களான்ற மாதிரி அங்க அதுக்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டோம் தன்னோட பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு அவர் கிளம்புறாரு. இப்போ நம்ம ஹீரோ அவரோட பேங்க்குக்கு வர அவங்க பேங்க் மேனேஜர் யாரு தெரியுமா? நம்ம ஹீரோவுடைய மாமனார் தாங்க. அதாவது தாத்தாவுடைய தாத்தா. சொல்லுங்க மாமா, என்னடா லேட் ஆச்சு? இல்ல மாமா, பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன், டான்ஸ் காம்படிஷனு. இந்த மாமா மருமகன்லாம் வீட்ல, இப்ப சாருன்னு கூப்பிடு அப்படின்ற மாதிரி ஹீரோவை திட்டிட்டு இதுக்கப்புறம் லேட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்கிருந்து வெளியே அனுப்ப, இருந்தும் தாத்தா தானே தன்னோட பேட்டி காம்படிஷன்ல ஜெயிச்சிட்டாலா இல்லையான்ற மாதிரி கேட்க, பதிலுக்கு ஹீரோவும் பர்சனல் விஷயத்த பேச வேணாம், வீட்டுல வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதெல்லாம் பாக்குறாங்க பேங்க் கஸ்டமரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து, பேசாம உங்க ஒய்ஃப் உங்க பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போனா நீங்க கரெக்டா வேலைக்கு டைமுக்கு வரலாம்ல, எதுக்கு அவர்கிட்ட திட்டு வாங்குறீங்கன்னு கேட்க, அப்பதான் ஹீரோ தன்னோட மனைவி தவறி போன விஷயத்தையும் அங்க நினைச்சு பாக்குறாரு. அவங்க வேகமா வண்டி ஓட்டிட்டு போகும்போதோ எதிர்க்க வந்த ஒரு லாரியில இடிச்சுதான் அவங்க போய் சேர்ந்திருப்பாங்க. இப்ப கட் பண்ணா மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு வராரு. தன்னோட பொண்ணு அங்க தாத்தாவோட உக்காந்து வழக்கம் போல அந்த டிவி ரியாலிட்டி ஷோவும் பாத்துக்கிட்டு இருக்க, இப்படி பொண்ணு டிவிக்கு அடிமையாகி இருக்காளே, எந்நேரமும் இந்த ரியாலிட்டி ஷோவே பாக்குறாளே அப்படின்னு ஹீரோக்கு ஒரு எரிச்சல் ஆகுது. அந்த ரியாலிட்டி ஷோலையும் இந்த தாரா பொண்ணு சப்போர்ட் பண்ண ஒரு பொண்ணு ஃபைனல்ல தோத்துடுறா. அதுல தாராக்கு பயங்கர சோகம் வருது. உடனே தன்னோட தாத்தா கிட்ட, எப்படின்னா அடுத்த இந்தியன் சூப்பர் ஸ்டார் ஷோல நான் கலந்துக்கணும், அந்த ஃபைனல் ஸ்டேஜ் ஏறணும், அதுதான் என்னுடைய பெரிய ட்ரீமு. அப்படி ஏறும் போதோ நம்ம மேல ஒரு ஸ்பாட்லைட் அடிக்கும், நம்மள சுத்தி நிறைய வானவில்லாம் பறக்கும், அந்த இடத்துல தாரா தான் வின்னர்ன்ற மாதிரி ஜட்ஜஸ் அனௌன்ஸ் பண்றப்போ என் வாழ்க்கையுடைய சிகரத்துல நான் இருப்பேன்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டையும், அப்பா மும்பைக்கு போலாம்பா, அங்கதான் மேகி டீச்சர் அவங்க அகாடமியில சேர்ந்துக்க சொல்லி கேட்டாங்கல்ல, அங்க போய் என்ன சேர்த்து விடு, அங்கேயே ஒரு பள்ளிக்கூடத்துலயும் படிக்க விடு ப்ளீஸ் பண்ற மாதிரி கேட்க, மும்பைல வேண்டாம் இங்கேயே இருப்போன்ற மாதிரி ஹீரோ ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. ஹீரோ மும்பை வேணாம்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணம், ஹீரோவோட மனைவி மும்பைல தான் இறந்திருப்பாங்க. ஊரே பயங்கர டிராபிக், அவசர அவசரமா வண்டி ஓட்டிட்டு போவாங்க. எங்க பொண்ணுக்கு அங்க போய் எதனா ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் அப்பா வேணான்னு சொல்லுவாரு. இப்ப அப்பாவை எப்படின்னா இம்ப்ரெஸ் பண்ணோன்ட்டு நம்ம ஹீரோயின் தாராவும் அவங்க தாத்தாவும் சேர்ந்து அன்னைக்கு சண்டேங்க நம்ம ஹீரோக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கறது, கேட்டா ஃபாதர்ஸ் டேன்னு சொல்றது, ஹோம்ஒர்க்க ஒழுங்கா பண்றது, இதையெல்லாம் பண்ண. ஆனாலும் இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ மும்பை வேண்டவே வேண்டான்ற மாதிரியும் மறுக்கிறாரு. நேத்து பொண்ணு கிட்ட கொஞ்சம் கடுமையா பேசிடுமேன்னு சொல்லி இப்போ அடுத்த நாள் ஈவினிங் நம்ம ஹீரோவே அவங்க பொண்ணை பிக்கப் பண்ணிக்கிட்டு ஒரு லாங் டிரைவ் போலாமான்னு சொல்லி ஒரு பார்க்குக்கும் கூட்டிட்டு போக, அதோ இருக்கே அந்த மரம், அந்த மரம் தான் உங்க அம்மாவுடைய ஃபேவரட்டான மரம் அப்படின்னு அங்க நம்ம தாரா கிட்டையும் சொல்ல, தாராவும் அந்த மரத்தை துள்ளி குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தாராக்கு நல்ல டின்னர் வாங்கி கொடுத்து வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்து, இங்க பாருமா தாரா, நம்மளுக்கு இந்த டான்ஸ் எல்லாம் சரிப்பட்டு வராது, நான் ஒரு பேங்க் எம்ப்ளாயி தான், நீ கஷ்டப்பட்டு படிச்சாதான் ஒரு நல்ல வேலை உனக்கு கிடைக்கும், அம்மா இல்லாம உன்னை அப்பா வளர்க்கறதுக்கே எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி நிலைமைய சொல்லி அவரு புரிய வைக்கிறாருங்க. அப்பா எவ்வளவு ஃபீல் பண்ணதுனால அங்க தாராவும் விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கே அவங்க டான்ஸ் கனவெல்லாம் அங்க கிழிச்சு போடுறாங்க. அங்க நோட்டீஸ்ல ஒட்டி இருக்கிற எல்லா போஸ்டரையும் கிழிச்சு போட்டுட்டு இப்ப படிக்கிறதுக்கான டைம் டேபிளை ஒட்ட இதெல்லாம் தாராவுடைய தாத்தாக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அட என்னம்மா, எப்பவும் போல வா டிவி பாப்போம், 9 மணிக்கு மேல படிச்சுக்கோ அப்படின்னு தாராவையும் வெளியே கூப்பிட அப்ப தாரா எழுந்துக்கிறாங்க. அவங்க கால்ல திடீர்னு அடிப்பட்டதா அவங்க உணர்றாங்க. தாரா நொண்டி நொண்டி நடக்கிறாங்க. பட் இதை அவங்க தாத்தா பெருசா கண்டுக்காம கால்ல எண்ணெய் தேய்ச்சியும் விட அப்ப தாரா ரொம்ப சோகமா இருக்கிறதெல்லாம் அவங்க தாத்தா கவனிக்கிறாரு. அப்பதான் தான் மருமக கிட்டையும் வந்து, என் பொண்ணை நான் இழந்து 8 வருஷமாச்சு, நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன், என் பேத்தியும் அதுல இருந்து வெளியே வந்துட்டான், ஆனா நீ மட்டும் அதுல இருந்து வெளியே வராம தாரா என்ன பண்ணாலும் அதுக்கு பயந்துகிட்டே இருந்தா எப்படி? தாரா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருக்கா, அவளுக்கான ஸ்பேஸை நம்ம கொடுத்துதான் ஆகணும். உன் பொண்டாட்டி போய் சேர்ந்ததுக்கு நீ இன்னும் அழுக கூட இல்ல, அப்படி ஒரு ரூம்ல உட்காந்து மொத்தமா அழுது ரியாலிட்டிக்கு வா, உன்னோட பொண்ணை அவ கனவை அடையறதுக்கு உன்னால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்ணு, மும்பைல இருக்கிற நம்ம பேங்க்லயே உனக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொடுக்குறன்ற மாதிரிலாம் இப்போ அவங்க மாமனார் சொல்ல இப்போ ஹீரோக்கும் அதெல்லாம் சரின்னு படுது. இப்போ தன்னுடைய பொண்ணோட நம்ம ஹீரோ மும்பை நகரத்துக்கு வர மாதிரியும் அவ்வளவுதாங்க. அதுல இருந்து நம்ம ஹீரோவுடைய பொண்ணு சந்தோஷத்தோட உச்சிக்கே போறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ மும்பைல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாடகைக்கு இருப்பாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற ஒரு வாட்ச்மேனும் இந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய 8வது ஃப்ளோர்ல நான் ஒரு பேய பார்த்ததாகவும் ராத்திரியான இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிறதாகவும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அதே அப்பார்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஹீரோவும் அவங்க பொண்ணு வர, புதுசா வந்திருக்கீங்களா, எத்தனாவது ஃப்ளோர், 2வது ஃப்ளோரா, எதுக்கோ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்ற மாதிரிலாம் சொல்ல அப்பதான் பக்கத்துல இருக்க வரோம் இந்த வாட்ச்மேன் முன்னாடி ஒரு பேய் படம் எடுக்கணும்னு நினைச்சாரு. கடைசியில டைரக்டர் ஆக முடியாதனால இப்படி வரவும் போறவங்களுக்கு எல்லாம் பேய் கதையை சொல்றாரு. நீங்க உங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி இப்போ ஹீரோ அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர அப்படி அவர் வீட்டையும் நல்லபடியா செட் பண்றாரு. அதுக்கப்புறம் அங்க மேகின்னு ஒரு மேம் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அகாடமிலையும் நம்ம ஹீரோ அவரோட பொண்ணை வந்து சேர்க்கிறாரு. அதுல அந்த மேகி வேற பயங்கரமா நடனம் ஆடிக்கிட்டு இருக்க அதெல்லாம் ஓரமா இருந்து கவனிக்கிற ஹீரோக்குமே, கவனிக்கிறேன்னு சொல்லக்கூடாது, சைட் அடிக்கிற ஹீரோக்குமே அந்த மேகி மேல ஒரு ஃபீலிங்ஸ் வருது. மேகியும் இப்போ சந்தோஷமா தாரா கிட்ட வந்து அவங்களுடைய அகாடமிலையும் சேர்த்துக்கிறாங்க. அப்படி அங்க நிறைய பசங்க இருக்காங்க. அதுல ராகுல்னு ஒரு குட்டி பையன் இருக்காங்க. அவனுமே தாரா கிட்ட நேரா வந்து, நான் நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டு ஃபேமஸ் ஆயிருக்கேன், உனக்கு தெரியுமான்னு கேட்க தாரா தெரியும், நான் நிறைய ரீல்ஸை பார்த்திருக்கேன்னு சொல்ல, நீயும் இங்க டான்ஸ் ஆட வருவல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ரீல்ஸ் பண்ணலான்ற மாதிரி அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம தாராவுடைய அப்பாவும் பார்க்க, ஆக மொத்தத்துல எவனும் டான்ஸ் ஆட மாட்டீங்க, ரீல்ஸ் பண்றதுக்கு தான் இங்க இருக்கீங்க, நீ கெட்டது இல்லாம என் புள்ளையும் கெடுக்காத அப்படின்ற மாதிரி அந்த சின்ன பையனையும் மிரட்டிட்டு போறாரு. இங்க நம்ம தாராவுமே புதுசா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வராங்க. அங்க அவங்களுக்கு எதனா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்கன்னு பார்த்தா எல்லாரும் விளங்கி போற மாதிரியும் அவங்க தனியா உட்காந்து சாப்பிடுற மாதிரியும் அங்க காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த டான்ஸ் கிளாஸுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த டான்ஸ் கத்துக்கலான்னு பார்க்க, ஆனா அங்க இருக்க பசங்க எல்லாம் பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க. அதையெல்லாம் பார்க்க பார்க்க நம்ம தாராக்கு ஒரு பயம் வருதுங்க.
ஏன்னா அவங்க ஊட்டில இருந்து வந்த பொண்ணு, அதனால கொஞ்சம் தயங்கி டான்ஸ் ஆடாமையே நிக்கிறாங்க. இதை பாக்குற மேகியும் அந்த பயத்தை உடைச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு நடனத்தையும் பழக்கப்படுத்த, இங்க நம்ம ஹீரோவுமே புதுசா ஒரு பேங்க்ல வந்து சேர்ந்திருப்பார்ல, அங்க அவருக்கு வேலை டபுள் மடங்கு இருக்குங்க. அதனால தான் பொண்ணை பள்ளிக்கூடத்துல வந்து பிக்கப் பண்ண முடியல. இப்போ தாராவும் கால் பண்ணி, அப்பா பிக்கப் பண்ண வருவீங்களா மாட்டீங்களா, எவ்வளவு நேரம் நிக்கிறதுன்ற மாதிரி கேட்க, நான் வேணா தனியா போட்டுமான்ற மாதிரியும் கேக்குறாங்க. நான் வர வரைக்கும் அங்கேயே நில்லு, இந்த மும்பையை பத்தி உனக்கு தெரியாது, மோசமான ஊருன்னு சொல்லிட்டு இப்ப அவரும் போனை கட் பண்ண, இப்ப தாரா அங்க ராகுல்னு ஒரு சின்ன பையன் இருக்கான்ல, அவன் கார்ல தாங்க வருவான். அப்படி அவனோட கார்ல அவன் கூட பேசிக்கிட்டே தன்னோட வீட்டுல வந்து இறங்கிடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததும் ஹீரோ போட்டு அவங்க பொண்ணை பயங்கரமா திட்டுறாரு. பட் அதை பெருசா கண்டுக்காத தாரா திடீர்னு நம்ம ஹீரோவுடைய போனை கேக்குறாங்க. அப்படி ஹீரோவுடைய போனை வாங்கி அவங்களுக்கு அப்பாக்கு ஒரு டேட்டிங் ஆப்பையும் அவங்க ஏத்தி கொடுக்குறாங்க. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ராகுல் கூட பேசிக்கிட்டு இருந்தேன், அவங்க அப்பாக்கும் ஒய்ஃப் இல்ல, அவங்க அப்பா இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுவியோ தெரியாதுப்பா, எனக்கு அம்மா 2.2 வேணும், இந்த டேட்டிங் ஆப்ல நிறைய பெண்கள் இருப்பாங்க, அவங்க கூட டேட் பண்ணி எப்படின்னா எனக்கு என் புது அம்மாவை குடுன்ற மாதிரி கேட்க, இப்ப அப்பாவுக்கு சந்தோஷம் தாங்கல. நைட்டே உட்காந்து அந்த டேட்டிங் ஆப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்க, அதுல நம்ம தாராவுடைய டீச்சர் அந்த மேகி இருக்கிறதையும் கவனிச்சு அவங்களுக்கும் ரெக்வெஸ்ட் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் நாட்கள் மெல்ல நகர நகர தாராவும் நடனத்துல சும்மா பட்டைய கலப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அப்பப்போ முட்டியில ஒரு வலி வந்துகிட்டே இருக்குங்க, அதையும் அங்க காட்டுறாங்க. இப்படியான ஒரு டைம்ல தான் அந்த இந்தியன் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பெரிய ஷோ ஆரம்பிக்குது. நம்ம தாராவுடைய ட்ரீம் ஷோவே அதுதானே. அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படின்னா செலக்ட் ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துக்கும் தாரா அவங்க அகாடமில இருந்து போக, அப்படி முதல்ல இந்த ராகுல் பையன் போறான், சும்மா டான்ஸ்ல பட்டையை கலப்புறான். அடுத்து நம்ம தாரா போறாங்க. அவங்க டான்ஸ் ஆடின உடனே அங்க இருக்கிற 3 ஜட்ஜஸுமே எழுந்து நின்னு கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் தாராவுடைய அப்பாவையும் கூப்பிட, நீங்க தான் தாராவுடைய அப்பாவா, உங்க பொண்ணு நடனம் ஆடுறதை பார்த்து நீங்க என்ன அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்ற மாதிரி கேட்க, நம்ம ஹீரோவுமே அவ நடனத்துல காமிக்கிற ஆர்வத்தை படிப்புலயும் காமிச்சா நல்லா இருக்கும்னு சொல்ல, நீங்க சொல்றதுதான் சரி, உங்க பொண்ணை படிக்கவே வைங்க, ஆனா என்ன இந்த இந்தியன் சூப்பர் ஸ்டார் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் படிக்க வைங்க, ஏன்னா அவங்க அடுத்த ரவுண்டுக்கு போறாங்கன்னு சொல்ல, அவ்வளவுதாங்க தாராக்கு சந்தோஷம் தாங்கல. அங்க மேகி டீச்சர் எல்லாரும் எழுந்து நின்னு கை தட்டுறாங்க. அப்படி அடுத்தடுத்த ரவுண்டுகள்லயும் நம்ம தாரா அவங்களே இம்ப்ரவைஸ் பண்ணி 10க்கு 10 மார்க் வாங்கி ஜட்ஜஸையும் இம்ப்ரெஸ் பண்றாங்க. அந்த ஷோ பாக்குற கோடிக்கணக்கான இந்தியர்களுடைய இதயத்திலையும் இடம் பிடிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்திலையும் நம்ம தாராக்கு நிறைய ஃபேன்ஸ் வராங்க. நம்ம ஹீரோ ஆபீஸுக்கு போகும்போது கூட தாராவோட அப்பா நீங்க தானேன்னு சொல்லி எல்லாரும் ஹீரோ கிட்ட வந்து பேசுறாங்க. ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட்ல நம்ம ஹீரோ அந்த மேகி டீச்சரையும் பார்க்க, நீங்க ஏன் என்ன பார்த்தாலே பயந்து பயந்து ஓடிடுறீங்க? இல்ல மேடம், அன்னைக்கு தெரியாம டேட்டிங் ஆப்ல உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன், அதுக்காக தான். எனக்கு நாளுக்கு 100 பேர் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க, உங்க ரெக்வஸ்ட்டை நான் பார்க்கல, ஆனா உங்களை எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நம்ம ஹீரோ கூடயும் பேச ஆரம்பிக்க, இப்படியான ஒரு டைம்ல தான் அந்த ரியாலிட்டி ஷோல ஒரு முக்கியமான சுற்று வருது. அதாவது ஃபேமிலி ரவுண்டா.
இன்னும் ஒரு வாரம் டைமா, அதுக்குள்ள டான்ஸ் ஆடுற பசங்களுடைய ஃபேமிலியில இருந்து யாருன்னா வந்து டான்ஸ் ஆடணும். இப்ப தாராக்கு யாரு வந்து டான்ஸ் ஆட போறான்ற மாதிரி கேட்கும் போதோ வேற யாரு என் தாத்தா தான்னு சொல்லி தாரா சொல்ல, அப்படி நம்ம நாசர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் அந்த இடத்துக்கு வந்து அங்க எல்லா பசங்க முன்னாடியும் சும்மா அவரோட டேலண்ட்டை காமிக்கணும்னு சொல்லி சுத்தி சுத்தி டான்ஸ் ஆடி ஒரு கட்டத்துல காலை உடச்சிக்கிறாருங்க. இப்ப வேற வழியே இல்ல, தாராவுடைய அப்பாவான நம்ம ஹீரோ தான் டான்ஸ் ஆடி ஆகணும். இப்ப அந்த மேகி டீச்சரும் ஒழுங்கா டான்ஸை கத்துக்கங்கன்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல, ஒரு நாள் என் பேங்க்குக்கு வந்து அக்கௌண்டிங்க பாத்துக்கங்க, நான் டான்ஸை கத்துக்கிறேன்னு சொல்ல, என்னால இது எப்படிங்க முடியும்? அதே தாங்க எனக்கும், என்னால இது எப்படி முடியும்? என் பொண்ணை டான்ஸ் ஆட சொல்றீங்க ஓகே, எனக்கெல்லாம் டான்ஸ் வராதுன்னு சொல்ல, உடனே நம்ம தாராவும் கோச்சிக்கிட்டு இதே அம்மாவா இருந்தா கண்டிப்பா பண்ணிருப்பாங்க, ஏன்பா இப்படி இருக்கன்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் ஹீரோ ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாரு. நம்ம தாரா பிறக்கிற சமயத்துல அழுதுகிட்டே இருந்தாங்களாம். தாராவுடைய அம்மா எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் அழுகிய நிப்பாட்டலையா. அப்பதான் நம்ம ஹீரோ தாராவை வாங்கிக்கிட்டு தூங்குமா தூங்குமான்னு சொல்லி அந்த அவர் அந்த குழந்தைய வச்சு ஆடிக்கிட்டே அங்க தூங்க வச்சிருக்காரு. அவங்களும் அழுகிய நிப்பாட்டிருக்காங்க. அப்ப அவங்க மனைவி ஆடாத உங்களையே உங்க பொண்ணு ஆட வச்சுட்டான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ தான் பொண்ணுக்காக டான்ஸ் ஆடுறதுக்கும் ஒத்துக்கிறாரு. அப்படி அந்த மேகி டீச்சர் கிட்டயும் நடனத்தை சொல்லி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அப்படி அவருக்கு சரியா காலை தூக்க வரல, கையை தூக்க வரல, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, பேசாம சாமி டான்ஸ ஆடிடு. அது என்ன சாமி டான்ஸ்? ஆமா, இங்க சாமி வேஷம் போட்டு நல்ல நடனத்தை ஆடினா அந்த வேஷத்தையும் அதுக்குள்ள இருக்கிற கடவுளையும் தான் எல்லாரும் பார்ப்பாங்க. நடனத்துல சின்ன மிஸ்டேக் வந்தாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க, அதான் உனக்கு சரிப்பட்டு வரும்ன்ற மாதிரி சொல்ல, அப்படி நம்ம ஹீரோவும் இந்த மேகி மேமும் இப்போ ஒன்னா உட்காந்து நிறைய பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம தாராவும் கவனிக்கிறாங்க. அத்தாடி நம்மளுக்கு புது அம்மா வர போறாங்க போல இருக்கேன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அப்படிதாங்க மறுபடியும் அந்த காம்படிஷன் வருது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வந்து அவங்க பசங்களோட சும்மா பட்டையை கலப்புற மாதிரி ஆட சில பேரோட அண்ணன்கள்லாம் வந்து ஆடுறாங்க. இங்க கீழே உட்காந்து நம்ம நாசரும் பாத்துக்கிட்டு இருக்க, அப்பதான் நம்ம ஹீரோவும் தாராவும் வந்து அங்க கடவுள் வேஷம் போட்டு ஒரு பயங்கரமான நடனத்தை ஆடுறாங்க. தாராவோட முடியெல்லாம் வச்சு மூமெண்ட்ஸ் கொடுக்க அதை பார்த்து ஜட்ஜஸுமே ஸ்டேஜ் மேல ஏறி நின்னு கை தட்டுறாங்க. கடைசியில சாட்டை அடிச்சுக்கிற மாதிரிலாம் சில ஸ்டெப் இருக்குங்க. நம்ம ஹீரோ உண்மையாலேயே சாட்டையில அடிச்சுக்கிறாரு. இப்ப அங்க இருக்கிற மொத்த பேருமே எழுந்து நின்னு கை தட்ட ஹீரோக்கோ சந்தோஷம் தாங்கல. தன்னோட பொண்ணையும் ஏ தாரா இங்க பாரு, எல்லாரும் கை தட்டுறாங்க, எழுந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா தாரா அங்க படுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏய் தாரா உன்னதான் கூப்பிடுற, எழுந்துக்கோ எழுந்துக்கோன்னு கூப்பிடுறாரு. ஆனாலும் தாரா படுத்துக்கிட்டு இருக்க அப்பதான் தாரா மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு தெரியுது. உடனே தன்னோட மகளை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. அங்க ஹீரோவுக்கும் தாராவுடைய தாத்தாக்கும் ஒன்னும் புரியலைங்க. தாராவோட உடம்ப பாக்குற டாக்டருமே உங்க பொண்ணுக்கு ஒரு பெரிய நோய் வந்திருக்குன்ற ஒரு நோயோட பேரை சொல்ல, புரியுற மாதிரி சொல்லுங்க டாக்டர்ன்ற மாதிரி சொல்ல, உங்க பொண்ணுக்கு போன் கேன்சர் வந்திருக்கு அப்படின்ற ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றாங்க. இதுக்கான சிம்டம்ஸ் அவங்களுக்கு முன்னாடி இருந்தே இருந்திருக்கு. அவங்க முட்டியில அப்பப்போ வலி ஏற்பட்டிருக்கு. ஆனா அது நீங்க பெருசா கண்டுக்காம அப்படியே விட்டதுனால இப்போ அந்த போன் கேன்சர் கொஞ்சம் சிவியரான ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, இப்ப கூட ஒரு 50% அவங்கள பிழைக்க வைக்கிறதுக்கு முடியும், நம்பிக்கையோட இருங்க.
அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகாம பாத்துக்கணும். முக்கியமா கொரோனா டைம்ல எல்லாரும் எப்படி வேக்சினேட் பண்ணிட்டு தனிமையில இருந்தாங்களோ அப்படி உங்க பொண்ணு தனிமையில இருக்கணும். போக போக அவங்க வீக் ஆகலாம், அவங்களுக்கு மனதளவுல தைரியத்தை கொடுங்கன்ற மாதிரிலாம் சொல்ல இப்போ ஹீரோவும் அவங்க தாத்தாவும் உடஞ்சி போறாரு. அப்படியே தான் பொண்ணுடைய ரூமுக்கும் ஹீரோ வர அங்க தாராக்கும் அவங்களுக்கு இப்படிப்பட்ட நோய் வந்திருக்கிறது தெரிஞ்சிருக்குங்க. அவங்களும் அங்க இருக்கிற ஒரு டேப்ல அந்த நோய் எப்படிப்பட்ட நோயின்றத சர்ச் பண்ணி பார்க்க, நீ வர வரைக்கும் நான் இங்க அழுதுகிட்டு தான்ப்பா இருந்தேன், ஆனா இப்ப நான் அழுதா நீ அதுக்கும் மேல அழுவேன்னு எனக்கு தெரியும்பா, அதனால நான் தைரியமா தான் இருக்கேன், என்னால ஃபேஸ் பண்ண முடியும்பா அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் தான் பொண்ணுகிட்ட நம்ம சேர்ந்தே ஃபேஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் வெளியே இருந்து கேட்டுட்டு தாராவுடைய தாத்தாவும் கதறி அழுக அதுல இருந்து தாரா டான்ஸ் காம்படிஷன் போக முடியாம வீட்லயே இருந்து மாத்திரையை எடுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டையும் அவங்க தாத்தா சுத்தம் படுத்தி எல்லாத்தையும் வேக்சினேட் பண்ணி வைக்கிறாரு. ரொம்ப சுத்தமா சமைக்கிறாரு. வெறும் கஞ்சி மட்டும் தான் தாரா குடிக்கணும். அதனால வீட்டுல இருக்கிற அப்பாவும் தாத்தாவும் அதே கஞ்சை நம்ம தாரா கூட சேர்ந்து குடிக்கிறாங்க. ஒரு நாள் தாராவை பாக்குறதுக்கு அவங்க மேகி டீச்சரும் வந்திருக்க அவங்களையும் வேக்சினேட் பண்ணி தான் வீட்டுக்குள்ள நுழைய விடுறாங்க. உடனே அவங்க அவங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்து தாராக்கும் சில சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க அதெல்லாம் பார்க்கும் போது தாராக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அப்படிதான் அடுத்த வாரம் காம்படிஷன் ஆரம்பிக்க அதுல தாராவால கலந்துக்க முடியல. அங்க இருக்கிற ஆங்கருமே சில மெடிக்கல் எமர்ஜென்சினால தாராவால கலந்துக்க முடியல, நெக்ஸ்ட் வீக் அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப தாராவோ அவங்களோட ரூம்ல வந்து அவங்களுடைய நடனத்தை பிராக்டிஸ் பண்ணலான்னு பார்க்க ஆனா அவங்களால காலை கூட தூக்க முடியலைங்க. இதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கண் கலங்கி பாக்குறாரு. இப்ப தான் மகளை ரெகுலரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறது, அங்க அவங்களுக்கு குளுக்கோஸ் ஏத்துறது, பல டெஸ்டுகள் எடுக்கிறதுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண இப்பெல்லாம் நம்ம தாராவால நடக்க கூட முடியலைங்க. போக போக உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுது. அப்பதான் தாரா மனசுல கொஞ்சம் தைரியத்தை வளர்த்துக்கிட்டு தான் அப்பா கிட்ட நான் அந்த காம்படிஷன்ல இருந்து குவிட் பண்ணிடலான்னு ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன், ஏன்னா இதுக்கு மேல என்னால டான்ஸ் ஆட முடியலப்பான்னு கண் கலங்கி சொல்றாங்க. இதை கேட்டு அப்பாவும் தாத்தாவும் கண்ணீர் வடிச்சு சரிம்மா நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்னு சொல்ல இப்ப அந்த ராத்திரியே நம்ம தாரா அவங்க அம்மா கிட்ட பேசியிருப்பாங்கல்ல அந்த உண்டியலை எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல வைக்கிற மாதிரியும் கட் பண்ணா இப்ப அடுத்த வார காம்படிஷன்லயும் அங்க ஆங்கர் வந்து ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு, தாரா நம்ம காம்படிஷன்ல இருந்து குவிட் பண்ணிட்டாங்க, அந்த சின்ன பொண்ணு பூரணமா உடம்பு நலத்தோட சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வரணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே பிரார்த்திப்போன்ற மாதிரி சொல்ல இப்ப தாராவுடைய நினைவுகளா அங்க நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டு காமிக்க அதெல்லாம் பார்க்க பார்க்க அங்க இருக்கிற ஆடியன்ஸ் ஜட்ஜஸ்னு சொல்லி எல்லாரும் அழுகுறாங்க. எவ்வளவு திறமையா இருக்கிற பொண்ணுக்கு இப்படி ஒரு முடிவா வரணும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ தாராவால நடக்க முடியாம மொத்தமா வீல் சேருக்கே மாறுறாங்க. அன்னைக்கு தாராவுடைய பிறந்த நாள். வீட்டுல பலூனு கேக்குன்னு சொல்லி எல்லாமே தாராக்காக அப்பாவும் தாத்தாவும் ரெடி பண்ணி வச்சிருக்க. பட் இருந்தும் இதையும் தாண்டி தாரா வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் தாராவுடைய முடிய அவங்க அப்பா வாரிக்கிட்டே இருக்க அப்போ திடீர்னு அவங்க முடி கொத்து கொத்தா கையில வரத அவங்க அப்பா கவனிக்கிறாரு. தாராக்கும் அது உணர்ந்து நேரா அவங்க பாத்ரூமுக்கு வந்து ஒரு ட்ரிம்மரை எடுத்துட்டு வந்து அப்பா கிட்டையும் கொடுத்து, அப்பா என்னோட பர்த்டே விஷ் பா, என் முடிய மொத்தமா மொட்டை அடிச்சிருங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, என் முடிய கொஞ்சம் கொஞ்சமா இழக்கிறது எனக்கு பிடிக்கல, நான் மொட்டையாவே இருந்துக்கிறேன்னு சொல்றாங்க. இது தாராவுடைய தாத்தாக்கும் ஒரு பெரிய துக்கத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்த இப்ப தாராவுடைய அப்பாவும் தாராவுடைய மண்டைய மொட்டை அடிக்க இங்க தாராவுடைய தாத்தா கண் கலங்கி கதறி அழுகுறாரு. அப்ப தாரா தான் வந்து தாத்தாவை தைரியமா இருக்க சொல்லி கட்டி அணைச்சிக்கிறாங்க. இங்க தாராவுடைய அப்பா நம்ம ஹீரோ பாத்ரூம்ல வந்து அழுகுறாருங்க. சில ஆண்களோட கண்ணீர்லாம் வெளியே தெரியாமையே போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட கண்ணீர் தான் ஹீரோவோட கண்ணீர். இப்ப அந்த பர்த்டே நாள்ல இவங்க 3 பேரும் உட்காந்து சீட்டு விளையாடிக்கிட்டு இருக்க அப்பதான் மேகி டீச்சர் கால் பண்ணி தாராவை வெளியே கூட்டு வர முடியுமா, நம்மளாம் சேர்ந்து கேக் கட் பண்ணலாம்னு சொல்ல, ஆனா இவங்களும் வெளியே வேக்சினேட் பண்ணாம போக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்பதான் அந்த இடத்துல ஒரு தீம் பார்க் இருக்குங்க. அந்த தீம் பார்க்குக்கும் தாராவை கூட்டிக்கிட்டு தாத்தாவும் அப்பாவும் வர, அப்படி ராத்திரியில அந்த தீம் பார்க்க இவங்க 3 பேருமே ஆக்டிவேட் பண்ண அங்க பார்த்தா தாராக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அவங்க அகாடமியில இருக்கிற எல்லா பசங்களும் டீச்சரோட அங்க வந்து டான்ஸ் ஆடி நம்ம தாராவுடைய பிறந்த நாளையும் சிறப்பிக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வரப்போ தாரா திடீர்னு மயங்கி விழறாங்க. இவங்களுக்கும் ஒன்னும் புரியல. வேக வேகமா மருத்துவமனைக்கும் கொண்டு போக அப்பதான் டாக்டர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. உங்க பொண்ணால எழுந்து கூட நிக்க முடியாது, ஏன்னா அவளோட வெயிட்ட அவளாலேயே தாங்க முடியாது, அதை தாங்கறதுக்கு கூட அவ உடம்புல தெம்பு இல்ல, அதனாலதான் மயங்கி விழுந்திருக்கான்னு சொல்ல, இப்ப வர சண்டே அந்த இந்தியன் சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுடைய ஃபைனல்ஸ் வேற இருக்குங்க. தம்ம தாராக்கு அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல போய் எப்படின்னா நிக்கணும்னு ஒரு பெரிய ஆசை இருக்கும். இப்ப அங்க இருக்கிற ராகுலுமே அந்த டாப் 10ல இருக்கிறதுனால ஃபைனல்ல நான் கலந்துக்க போறேன்ற மாதிரி தாரா கிட்டையும் வீடியோ கால் பண்ணி சொல்ல, தாராக்குமே அங்க ஒரு மாதிரி அழுகை வருது. இதையெல்லாம் நம்ம ஹீரோவும் கவனிக்கிறாரு. அப்ப ஹீரோ ஃபீல் பண்றதை பார்த்து தாராவுமே தான் அப்பாவை கூப்பிட்டு, எனக்கு அம்மா இருந்தா கூட இப்படி பார்த்துப்பாங்களான்னு தெரியாதுப்பா, நான் அம்மாவை விட உங்களை தான் அதிகமா நேசிக்கிறேன்னு சொல்ல, அதுல அவருக்கு ஒரு சின்ன ஃபீல் வருது. ஒரு நாள் நம்ம ஹீரோ அவரோட வீட்டுக்கு திரும்பும் போதோ அவங்க வீட்டுல ஒரு வாட்ச்மேன் இருப்பாரு பாத்தீங்களா, அவரு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்க பொண்ணு நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஏதோ மறைச்சு வச்சாங்க அப்படின்னு ஒரு இடத்தையும் தோண்ட சொல்றாரு. அந்த இடத்தை தோண்டும் போதோ அங்க ஒரு உண்டியல் இருக்குங்க. அப்படி அந்த உண்டியலை மேல கொண்டு போயிட்டு அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா நிறைய சீட்டுகள் இருக்கு. அதெல்லாம் பிரிச்சு பார்க்கும் போதோ நம்ம தாரா அவங்க அம்மா கூட இந்த சீட்டுகள் மூலியமா பேசியிருக்காங்க. இந்தியன் சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுக்கு போகணும், அங்க டான்ஸ் ஆடணும், அப்பா அதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எழுதியிருக்க, அதுல அந்த ஃபைனல் ஸ்டேஜில் அவங்க நிக்கணும், அதுதான் என்னோட பெரிய ஆசை, எனக்கு இந்த நோய் எப்படின்னா குணமாகணுன்ற மாதிரியும் அவங்க வேண்டி எழுதியிருக்காங்க போல. அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கும் ஒரு மாதிரி ஆகுது. நம்ம பொண்ணுடைய பெரிய கனவு எது, அந்த ஃபைனல் ஸ்டேஜ் தானே, அதுக்கே அவளால போக முடியலனா அவ வாழ்க்கை மீனிங் இல்லாம போயிடுன்ற மாதிரி உணர்றாரு. இப்ப நம்ம தாராவை அவங்க தாத்தா தாங்க பக்கத்துல இருந்து முழுசா பாத்துக்கிறாரு. அவரோட பெர்மிஷன் இல்லாம யாரும் தாரா கிட்ட நெருங்க கூட முடியாது. அப்படி இப்ப நம்ம ஹீரோ அவங்க தாத்தா கிட்ட வந்து உங்களுக்கு பாத்ரூம் போனா போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப அவரும் பாத்ரூமுக்கு வந்திருக்க, இப்ப பாத்ரூம் முன்னாடி ஒரு சோஃபாவை வச்சுட்டு அந்த பாத்ரூமையும் அடைச்சிட்டு தன்னோட பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ எங்கேயோ வேகமா கிளம்புறாரு. இப்போ பாத்ரூமை உடைச்சிட்டு வெளியே வர தாராவுடைய தாத்தாவும் எங்கடா கூட்டிட்டு போறன்ற மாதிரி கத்த, அதுக்குள்ள நம்ம ஹீரோ காரை எடுத்துக்கிட்டு வேகமா இந்த ஃபைனல் நடக்கிற அந்த ஸ்டேஜுக்கும் வராரு. அப்படி அங்க வந்து இறங்குனதுக்கு அப்புறம் தாராவையும் இந்த டீச்சர் இருக்காங்கல்ல மேகி, அவங்க வந்து கூட்டிட்டு போக, இப்ப அந்த இடத்துக்கும் இந்த தாத்தாவான நாசர் வந்துடுறாரு. எதுக்காக என் பேத்திய கூட்டிட்டு போற, அவளை பத்திரமா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும்னு டாக்டர் சொன்னார்ல, ஏன் இப்படி பண்றேன்னு கேட்கும் போதோ அப்பதான் அந்த கடிதத்துல படிச்ச விஷயத்த நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவ வாழ்க்கை இல்லைன்னா மீனிங் இல்லாமையே போயிடும், மீனிங்ஃபுல்லா இருக்கிறதுக்காக தான் இதை பண்றேன், என்ன நம்புங்கன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே கட் பண்ணா இப்போ அந்த ஃபைனல் டே காம்படிஷன் காமிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்க திறமையோட நடனத்தை ஆட கட் பண்ணா இப்ப அங்க எல்லா விளக்குகளும் அணையுது. விளக்குகள் ஒன்னொன்னா ஆனாக அங்க நம்ம தாராவோ அவங்க அப்பாவும் வந்து நிக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோ அவங்க உடம்போட தன்னுடைய பொண்ணையும் கட்டிக்கிட்டு அந்த காம்படிஷன்ல தான் பொண்ணோட சேர்ந்து நடனம் ஆடுறாரு. பொண்ணால நடக்க முடியாது, நிக்க முடியாது அப்படின்றத எல்லாத்தையும் மாத்தி நம்ம ஹீரோ உடம்போட கட்டியிருக்கிறதுனால இப்ப ஹீரோவோட அசைவிற்கு ஏத்த மாதிரி அவங்க பொண்ணும் அங்க நடனமாட அது அவங்களுக்கும் ஒரு பெரிய ட்ரீமா இருக்கு. இப்படிப்பட்ட ஸ்டேஜ்ல இப்படிப்பட்ட ஒரு ஸ்பாட்லைட்ல அப்பாவோட சேர்ந்து நிக்கிறத பார்த்து அவங்க இன்னும் சந்தோஷப்பட அப்படி அந்த நடனத்தை அங்க எல்லாரும் பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்படி அட்லாஸ்ட் நம்ம தாரா யோசிச்ச கனவா நினைச்ச ஒரு ட்ரீம் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் அப்படி அந்த சந்தோஷமா ஆடிட்டு அவங்க எல்லாரையும் பார்த்து வணக்கம் சொல்ற மாதிரியும் அங்க கண் கலங்கி எல்லாரும் எழுந்து நின்று கை தட்டுற மாதிரியும் இந்த கதை முடிஞ்சிருதுங்க. ஏ ஏ ஏ என்னையா அப்படியே முடிச்சிட்ட, அந்த பொண்ணுக்கு என்னாச்சு, அதுக்கப்புறம் அவங்க ரெக்கவர் ஆயிட்டாங்களா இல்லையான்னு கேக்குறீங்களா? அது நம்மளோட கையிலேயே இந்த டைரக்டர் விட்டுட்டாரு. நீங்க வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. டாக்டர் சொன்னபடி நம்ம தாரா அந்த 50% வாய்ப்பை ஃபைட் பண்ணி அவங்க ரெக்கவர் ஆயிருப்பாங்களா, இல்லனா நெகட்டிவா எதுனா முடிஞ்சிருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஆக மொத்தத்துல இந்த படத்துல சொல்லியிருக்கிறது உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பி ஹாப்பி, don't worry. ஏன்னா தாராவே அவங்களுடைய நோயில இருந்து ஃபைட் பண்ணி வெளியே வர முடியுதுன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன கஷ்டங்கள்ல இருந்தும் காதல் தோல்விகள், வேலை கிடைக்காம சின்ன சின்ன வேலை பார்க்கறது, கடன் பிரச்சனைன்னு சொல்லி இப்படி எவ்வளவோ விஷயத்துல இருந்தும் நம்மளால வெளியே வர முடியும். அது வரத்துக்கு நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் தான் தேவை. அந்த சந்தோஷத்தோட இருந்தா எல்லாமே கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்க இந்த படத்தை எப்படி பாக்குறீங்க, எப்படி இருந்ததுன்ற எல்லா விஷயத்தையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.